இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னா மல்லிகைப்பூ விவசாயிகளுக்கு நம்ம இது கட் பண்ணி விட்டு செடி கட் பண்ணி விட்டு நாற்பது நாள் ஆகுது. கட் பண்ணி விட்டு என்னென்ன மருந்து அடிக்கிறது தான் இந்த வீடியோவில் போடுறேன். இப்போ கட் பண்ணவங்களாம் நம்ம நான் அடிக்கிற மருந்து அடிச்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு டோஸ் கம்மியாக கொடுத்தீங்கன்னா மருந்தோட மருந்து இந்த மருந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும், காசும் கொஞ்சம் மிச்சமாகும். பாருங்கள், பார்த்திங்கன்னா கிரேசியா இது நான் கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு பன்னெண்டு நாள் கழிச்சு அடித்தேன். துளிர் வந்தோடனே நல்லா ரெட்டலையாக ஆனோடனே அடித்தேன் நான் கிரேசியா. அது இது வந்து ஒரு நாற்பது எம்எல் இருக்குது, எண்பது எம்எல் இருக்குது. நாற்பது எம்எல் வாங்கி அஞ்சு டேங்க் அடி அடிக்கலாம். நம்மளுக்கு காசு பார்த்தோன்னா ஐநூற்றி அறுபது ரூபா ஆகும் அது நாற்பது எம்எல். இது வந்து வால் பெனுக்கு தான், வால் பெனுக்கு அடிக்கிறது. இஸ்ஸு இது இது பார்த்திங்கன்னா க இதுக்கு அடிக்கலாம், காம்பு சுருக்கத்துக்கு அடிக்கலாம், சொத்தைக்கு அடிக்கலாம். இது வந்து இருபது எம்எல் போடலாம் ஒரு டேங்குக்கு. இது குளோரி பைபாஸு இருபது எம்எல் கெமிக்கல் ஆட் பண்ணிங்கன்னா இது பயோ இது பயோ வந்து கெமிக்கல் கூட ஆட் பண்ணணும். குளோரி பைபாஸ் இருபது எம்எல், இது இருபது எம்எல் போட்டிங்கன்னா ஒரு பத்து லிட்டரு தண்ணி ஒரு டேங்க் அடிக்கலாம். அடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இது. ஒரு பத்து நாள் வரலாம் இருக்கும். இது அச்ச செடி அறுத்து விட்டோன்னே அடிச்சிடணும். ஏன்னா துளிர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வர சொல்ல வால் பென் உட்காரும். வால் பெண்ணுக்கு ஒரே தடவை அடிச்சிட்டிங்கன்னா போதும் கிரேசியா. அடுத்தது நம்மளுக்கு வந்து பூ சைஸுக்கு கொண்டு வந்துடும். அறுத்து விட்டோடனே பூ உடையாத சைஸுக்கு கொண்டு வந்துடும். ஏற்றோடனே கெமிக்கலுக்கு ஓவர் கெமிக்கலுக்கு போனீங்கன்னா பூ அப்படியே உக்காஞ்சிடும், வராது, பொடிசாகிடும். அப்புறம் மார்க்கெட்டு செகண்ட் குவாலிட்டி தான் போடுவாங்க. அப்புறம் ச அடுத்த மருந்து பார்த்திங்கன்னா அவெஞ்சர் கம்பெனி இது. ஆனால் நான் five nought five five nought five இது இது வந்து டேங்குக்கு ஐம்பது எம்எல்லேருந்து நாற்பது எம்எல்லேருந்து ஐம்பது எம்எல் போடலாம். புல் அரும்புக்காக. ஏன்னா அறுத்து விட்டு கையோட இது வந்து க ரேட்டு வந்து கம்மி தான், முந்நூறுரூபா தான். அஞ்சு டேங்க் அடிக்கலாம் நம்ம. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு தடி வரத்துனால கொஞ்சம் இந்த மருந்தோட பவர் கொஞ்சம் எடுக்கும். அதனால் இது முதல்ல அடிச்சிடுவோம். அறுத்து விட்ட கையோடு பார்த்தீங்கன்னா இந்த மருந்து அடிச்சிடுவோம். இது வந்து ஃபைவ் not five வெறும் இது மட்டும் அடிக்கலாம். காம்பு சுற்றுறதுக்கு நல்ல நல்ல ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் டேக்கப்பு அடாமா கம்பெனி இது.
இது யூஸ் பண்ணணும். இது வந்து வால் பெனுக்கு வால் பெனுக்கு இது வந்து நூறு கிராம் வந்து நாலு டேங்க் அடிக்கலாம், அஞ்சு டேங்க் அடிக்கலாம். இது ஒரு இது ஒரு செட்டு. இந்த லான்சர் கோல்டு இதுவும் கலந்துக்கணும். இது கொஞ்சம் முடக்கு, அந்த வால் பேனு கேட்கும், கொஞ்சம் பூச்சிங்க கேட்கும். இது ஒரு செட்டு. அப்புறம் மூணாவது ட்ரிப்பு பார்த்திங்கன்னா மோண்டோ எனர்ஜி. இது வந்து நூறு எம்எல் அஞ்சு டேங்க் அடிக்கலாம் மோண்டோ எனர்ஜி. இது நல்ல ரிசல்ட்டு. இது கூட பார்த்திங்கன்னா பெண்டால் பெண்டால் ஐம்பது ஈசி. இது இது டேங்க்குக்கு வந்து முப்பது எம்எல், முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு தான், முப்பது நாற்பது தான், அதுக்குள்ளே போடணும். அதிகமாக போட்டிங்கன்னா செடி தீஞ்சிடும், பூ வராது, செடி இது தீஞ்ச மாதிரி ஆகிடும். கொஞ்சம் பூவை துளுப்பு வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகிடும். இது கூட அப்படியே லான்சர் கோல்டு ஆட் பண்ணிக்கலாம். இது ச சொத்தைக்கும் கேட்கும் ஓரளவுக்கு, வால் பென் கேட்கும். இது அதே தான். இது வந்து புழு அரும்பு ஹண்ட்ரட் இது வச்சு எனக்கு ப பத்து நாள் ரிசல்ட்டு இந்த செட்டு. அதேமாரி இஸ்ஸு கிரேசியா குளியல் பைபாஸ் இந்த செட் ஆச்சு எனக்கு பத்து நாள் பன்னெண்டு நாள் வரல ரிசல்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு ஒரு ஆறு நாள் வரல result. Take up five nought five Lancer gold.